எனக்கு இப்ப வந்து ஆறு குடையவர் வந்து எட்டாம் இடத்துல போய் உட்காந்து திரும்பி வக்கரமாயி ஏழாம் இடத்துக்கு போய் திரும்பி இங்க வந்து இப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறதுனால அப்போதுல இருந்து வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பிசினஸ் பார்ட்னர்ஷிப் அமைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றது.
Media partner, like and follow.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் சார்.
வணக்கம் தானாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
சூப்பர்மா, காட்ஸ் கிரேஸ். தாராளா.
ஓகே, சோ நம்ம இந்த நவம்பர் மாசத்துக்கான பலன்களை பார்க்க போறோம். ஆஹ் இப்போ வருஷ பலன்கள் நீங்க சொன்ன போது நவம்பர் மாசம் நிறைய சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்மளோட கோச்சாரம் எப்படி இருக்கு, நவம்பர் மாசத்துக்கான டிஃபரன்சஸ் என்ன காட்ட போகுது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நவம்பர் மாசம் நிறைய மாற்றங்கள் இருக்குன்னு சொன்னதே இந்த கோச்சாரத்தினாலதான். ஆஹ் நவம்பர் மாசம் வந்து மேஜர் சேஞ்சஸ் இருக்கு நம்மளோட கிரகசாரங்கள்ல. நிறைய மேஜர் ஈவெண்ட்ஸ் எல்லாம் இந்த நவம்பர் மாசம் எண்டுக்குள்ள நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு கிரக அமைப்பு இருக்கு. பாத்தீங்கன்னாக்கா ஸ்டெடியா இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொன்னாக்கா சூரிய பகவான் வந்து நவம்பர் பதினேழு வரைக்கும் துலா ராசியிலே இருக்கார். செவ்வாய் வந்து விருச்சிகத்திலேயே இருக்கார். அதே மாதிரி புதனோட மூமெண்ட் வந்து ரொம்ப விசித்திரமா இருக்கும். அவர் அனு அனுஷத்துல விருச்சிகத்துல ஆரம்பிச்சு ஆஹ் நவம்பர் பத்தாம் தேதி வக்ரம் பண்ணி மந்த் எண்டுக்கு வரும்பொழுது துளாராசி வந்து விசாகத்தை ஒரு கிரகம் வக்ரம். அதே மாதிரி அடுத்தது வந்து நமக்கு வந்து சுக்கிரன் வந்து நமக்கு வந்து ரெண்டாம் தேதி வந்து துலா. ஸோ சுக்கிரனுடைய அமைப்பு நல்லா. அதே மாதிரி நமக்கு வந்து சனீஸ்வரர் பாத்தீங்கன்னாக்கா இத்தனை நாள் வக்கரமா இருந்தவர் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வந்து வக்கர நிவர்த்தியார். நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ராகு வந்து தன் சாரத்துக்கு வர்றார், சதய நட்சத்திரத்துக்கு வர்றார், பூரட்டாதி. அதே மாதிரி மேஜர் கிரகமான குரு பகவான் குரு பகவான் வந்து நமக்கு வந்து நவம்பர் பதினோராம் தேதி கடகத்துல வந்து வக்கரமாரு. புனர்பூச நட்சத்திரம் தான், ஆனா வக்கரமாரு. அவர் வந்து டிசம்பர் அஞ்சு தான் வந்து வக்கர நிவர்த்தி ஆவார். அப்போ வந்து இதுக்கு போயிடுவார், மிதுனத்துக்கு போயிடுவார். கேது வந்து நமக்கு வந்து பூர நட்சத்திரத்திலேயே சிம்மத்துல. ஸோ இதுதான் வந்து மேஜர் கிரக அமைப்பு. ஸோ இப்ப பாத்தீங்கன்னாக்கா நவம்பர் பதினேழுக்கு அப்புறமா சூரியன் வந்து விருச்சிகத்துக்கு வந்துடுவார். வந்துட்டாருனாக்கா செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். அந்த விருச்சிக ராசி வந்து ஆக்டிவ் ஆயிரும். எனக்கு சூரிய பகவான் வந்து அப்போ வந்து அது வந்து ஜீவலக்கம். அதற்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியனை செவ்வாயும் அங்கேயே இருக்கிறதுனால major decision making changes government related இதுல வந்து கண்டிப்பா நடக்கும். எனக்கு தெரிஞ்ச ட்ரம்ப் வந்து ஒரு மேஜர் பாலிசி எதையாவது ஒன்று பண்ணுவாரு, ஒரு பெரிய குழப்படி இருந்தாலும் எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து நவம்பர் லெவன்த்துக்கு அப்புறமா நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். எப்போ வந்து குரு பகவான் வக்கரமாகிறாரோ புதன் வக்கரமாகிறாரோ அப்போ வந்து இந்த trade related things, policy related திங்ஸ்லாம் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். அது வந்து ஒரு பெரிய ஸோ இப்போ வந்து அந்த இதனால என்னன்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் சனீஸ்வரருடைய எஃபெக்ட் வந்து அந்த மீனராசி நபர்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி அவர் பார்க்கக்கூடிய எல்லா இடம். ஸோ அவர் பார்க்கறது வந்து ரிஷபராசியை பார்ப்பாரு, அதே மாதிரி தனுசை பார்ப்பாரு, இதுக்கெல்லாம் அதே மாதிரி கன்னியை பார்ப்பாரு. அவங்களுக்குலாம் அந்த சனீஸ்வரருடைய பர்ஃபெக்ட் எஃபெக்ட் என்னவோ அப்போதுலேருந்து வர ஆரம்பிக்கும். ராகு வந்து சனியை இப்படி வெளியில வந்துடும். நவம்பர் இருபத்தி நாலுல சஞ்சாரத்துக்கு வந்து வரும் பொழுது அந்த எஃபெக்ட் வக்கரமான கிரகங்கள் எல்லாத்து மேலேயும் படும். So major priority major changes அப்படின்னு சொல்லும் பொழுது ராகுனுடைய அமைப்பை பொறுத்து தான் எல்லாம் நடக்கக்கூடிய சூழல் வரும் பொழுது நம்ம மேஜர் சேஞ்சஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். வார் லைக் சினாரியோவும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இல்ல ட்ரேட் வார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. மார்க்கெட்ஸ்லாம் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த காலத்துக்குரிய இம்பார்ட்டன்டான விஷயம்.
நல்லது சார். இப்போ நம்ம நவம்பர் மாசத்துக்கான ஆஹ் மாத பலன்கள் போயிடலாம். ஆஹ் முதல் ராசியா மேஷ ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கு?
மேஷ ராசி அன்பர்களுக்கு என்னன்னா எட்டாம் இடம் வந்து ஆக்டிவ். எனக்கு விருச்சிகத்துலதான் எல்லா கிரகமும் இருக்கு. நமக்கு வந்து நவம்பர் பதினேழு வரைக்கும் இருக்கக்கூடிய டைம், அதுவும் நமக்கு வந்து நவம்பர் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் எப்போ சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துக்கு வந்துருக்கோம், அப்போதுல இருந்து வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பிசினஸ் பார்ட்னர்ஷிப் அமைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரக்கூடிய ஆற்றல் வந்துடும். அதே மாதிரி இன்டைரக்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து லைஃப் பார்ட்னர் கிட்ட இருந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கமோ ஒரு சப்போர்ட்டோ இவங்களுக்கு வந்து வர வர ஆரம்பிக்கும். ஆனா அதே மாதிரி நமக்கு வந்து கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிறதுக்குரிய ஒரு அமைப்பு இந்த நேரத்துல இருக்கு. எட்டாம் இடம் ரொம்ப ஆக்டிவா இருக்கிறதுனால நமக்கு வந்து பிரெக்னென்ட் பிரெக்னன்சி ரிப்போர்ட் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் வாய்ப்பும் இந்த நேரத்துல.
ஆனா என்னதுன்னா ஆயிரத்தி எட்டு கன்ஃபியூஷன்ஸும் இருக்கு. எனக்கு புதன் வக்கரமாகி அங்க இருந்து திருப்பி இங்க வந்து திருப்பி அவர் நேரா வந்து இந்த ஒரே ஒரு விஷயத்தினால நிறைய நெருடல்கள். ஸோ கம்யூனிகேஷன்ங்கிறத வந்து இவங்க வந்து கேர்ஃபுல்லா பண்ணணும். ஏன்னா என்ன சொல்றாங்களோ அதை வந்து தப்பா புரிஞ்சுட்டு இல்லை அந்த கம்யூனிகேஷன் ரீச் ஆகாம வெவ்வேறு விஷயங்கள்ல வந்து ட்ரபிள் வரும். அதே மாதிரி மேஷராசி அன்பர்களுக்கு பொதுவா அவங்களுடைய ஆரோக்கியம், ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால அவங்க ஆரோக்கியத்தை கண்டிப்பா எனக்கு ஜாக்கிரதையா பார்க்கணும். ஆறுக்குரியவரோட சேர்ந்து இதுதான் மெயின்.
தொழில் ரீதியா எப்படி சார் இருக்கும்? வேலைக்கு போறவங்க போற இடத்துல அவங்களோட முன்னேற்றங்கள்,
தொழில் பார்க்கும் நண்பர்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டும் இந்த டயத்துல. எனக்கு ஆறுக்குடையவரே புதன் தான். புதன் போய் எட்டாம் இடத்துல போய் இருக்காரு. நிறைந்த புதன் நிறைந்த பலன் சொன்னாலும் அது வந்து எட்டுக்குடையவரோடவே சேர்ந்து இருந்தா அவர் வந்து ஒரு சுகிருதமான கிரகம் கிடையாது புதனுக்கு செவ்வாய். ஸோ அதனால ஒரு எதிர்ப்பும் எதிர்மறையான ஒரு எதிர்ப்புகளும் அவங்களுக்கு இருக்கும். ஸோ இவங்க என்ன கம்யூனிகேட் பண்றாங்களோ அதை சரியா பண்ணணும். இவங்க வந்து ஆக்சுவலா சொல்ல போனா நமக்கு வந்து எப்போ புதன் வந்து தனுசுக்கு வருவாரோ அது வரைக்கும் இவங்க வந்து ரொம்ப காமா இருக்கும். அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் நமக்கு நவம்பர் டென்த்துக்கு அப்புறமா புதன் வந்து வக்கரமாகறதுனால நிறைய விஷயங்கள் இவங்களுக்குன்ட்டு ஒரு ப்ராமிஸ்ட் அமௌண்ட்டோ ஏதாவது ஒன்று வச்சிருந்தாங்கன்னா அதுலதான் பாலிசி சேஞ்சஸ்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பெரிய பிரச்சனை கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னாக்கா ராசிநாதனான செவ்வாய் வந்து நல்லா இருக்கிறதுனால பெரிய பிரச்சனை கிடையாது. எந்த வகையான மறைமுக எதிர்ப்புகள் வந்தாலும் அதை தகர்த்து முன்னாடி வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு அவங்களுக்கு குருவனுடைய பார்வை வந்து செவ்வாய்க்கே இருக்கிறது. அந்த அமைப்புகள்.
சுய தொழில் பண்றவங்களோட அமைப்பு எப்படி சார் மேஷராசி?
சுய தொழில் பண்றவங்களுக்கு வந்து இவங்களுடைய பத்தாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கிறார். ஸோ அதனால சுய தொழில் பண்றவங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் இருக்கும். அதுவும் வந்து நம்ம பார்த்தோம்னாக்கா மேஜரா நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் வந்து சனீஸ்வரர் வந்து அந்த பத்தாம் இடத்தையும் இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டே இருப்பார். பக்கமாகும் போது தன் வீட்டை இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டே இருப்பாரு. ஸோ அதனால நிறைய விஷயங்கள் டாக்குமெண்டேஷன், சைனிங், புது அசைன்மெண்ட்ஸ் வருவது, இல்ல பார்ட்னர்ஷிப்ஸ் வருவது, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு டைம். ஆனா டாக்குமெண்டேஷன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்க்கணும். எனக்கு என்னதான் இருந்தாலும் இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறமா ராகு தன்சாரத்துக்கே வரக்கூடிய ஒரு காரணம். அதை மட்டும் இவங்க வந்து ஜாக்கிரதையா ஸ்பெக்குலேஷன் அளவுக்கு பண்ணாங்கன்னாக்க கொஞ்சம் நெருடல்கள் வாய்ப்பு இருக்கு, எஸ்பெஷலி நவம்பர் இருபத்தி நாலு.
ஆஹ் இப்போ நீங்க டாக்குமெண்டேஷன் சொன்னதுனால எங்களுக்கு ஆஹ் வழக்கு ஆஹ் அது தொடர்பான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு எப்படி நல்லபடியா முடியுமா, எப்படி இருக்கும்?
வழக்கு தொடர்புடைய விஷயங்கள் வந்து இழுபறி ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நிறைய. என்னங்க இப்ப வந்து ஆறு பிள்ளையர் வந்து எட்டாம் இடத்துல போய் உட்காந்து திரும்பி வக்கரமாயி ஏழாம் இடத்துக்கு போய் திரும்பி இங்க வந்து இப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறதுனால இழுபறி ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி லோன் சுச்சுவேஷனும் அப்படிதான். லோன் இவங்க வேணும்னு கேட்பாங்க, ஓகேன்னு சொல்லுவாங்க, இல்லைம்பாங்க, அப்புறம் திரும்பி ஒரு இழுபறி வரும். இதெல்லாம் வந்து எங்களுக்கு இருக்கிற வாய்ப்பு.
இதனுடைய எண்ட் பாயிண்ட்னு ஏதாவது இருக்கா சார்? இதுக்கப்புறமா நல்லா இருக்கும் மேஷராசி.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அது இப்பவே நல்லா தான் இருக்கு. It is not bad as bad. இந்த ஒரு விஷயத்துக்கு சுச்சுவேஷன் வந்து இப்படி இருக்கும்.
உங்களுக்கு எதுவும் நீங்க பரிகாரம் மாதிரி ஏதாவது சொல்றீங்க சார்? ஏதாவது பர்டிகுலரா ஏதாவது?
பரிகாரம் மெயினா வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கணும். ரெகுலரா விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிச்சா வந்து நல்ல நிவர்த்தி இருக்கும். எஸ்பெஷலி புதன்கிழமை, அதே மாதிரி புதனுடைய நட்சத்திரங்களான ரேவதி நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம், அதே மாதிரி கேட்டை நட்சத்திரம் வரும்பொழுது மெயினா வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கிறது.
ஆஹ் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாசத்தோட பலன் பிரகாரம் அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடா சுமூகமான ரிசல்ட்ஸ் வருமா, எப்படி இருக்கும்?
இவங்களுக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அவருக்கு ஒன்பது கூடையவரே குரு தான், பன்னெண்டு கூடையவரே குரு தான். அதனால இவங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி எல்லாம் வாங்கறதுக்குரிய ஒரு அமைப்பு எல்லாம் நல்லாவே இருக்கு. அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் வக்கரமா இருந்தாலும் சரி, நவம்பர் லெவன்த் அப்புறமா வக்கரமாகிறார், அதனால கொஞ்சம் இதுவாகுமா அதுவாகுமா பயப்பட வேண்டாம். ப்ராப்பர்ட்டி எல்லாம் வாங்குறதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லாவே இருக்கு. தாயாரினுடைய ஆரோக்கியம் வந்து பெட்டராயிடும். புது படிப்பு ஏதாவது படிக்கிறதுக்குரிய ஒரு இனிஷியேட்டிவ் இவங்க வந்து எடுக்கலாம். இதெல்லாம் வந்து பாசிட்டிவ்.
ஆஹ் குழந்தைகளோட ஆரோக்கியம் எப்படி சார்?
குழந்தைகள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல வந்து கேது இருக்கார். சூரியன் வந்து பதினேழாம் தேதி வரைக்கும் நீச்சமா இருக்கு. ஸோ அந்த பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்கும். அதுவும் வந்து சுக்கிரன் வந்த பிறகு கொஞ்சம் வந்து அந்த விஷயங்கள் சாந்தமாக வாய்ப்பு இருக்கு. அதாவது நவம்பர் ரெண்டுக்கு அப்புறம் ஆனாலுமே அவர் அந்த எண்டில் இருப்பார், இவர் இந்த எண்டில் இருப்பார். ரெண்டு பேருக்கும் மியூச்சுவல் இன்ஃபுளுன்ஸ் இல்லாத ஒரு காரணம். கொஞ்சம் ஆரோக்கியம் பார்த்துக்கணும், மென்டல் ஸ்டேட் பார்த்துக்கணும், கொஞ்சம் மென்டல் சப்போர்ட் ஹெல்ப் எல்லாம் பேரண்ட்ஸ் சைட் இது வந்து ரொம்ப தேவையான. அதே மாதிரி கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிறதுக்குரிய ஒரு அமைப்பும் இந்த நேரத்துல ஏழு குடையவர் ஏழுலயே இருக்க அஞ்சு குடையவரோட சேர்ந்தும் போது அந்த ஒரு அமைப்பு வந்து ஃபிக்ஸ் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு வந்து செவ்வாயை வந்து குருவும் பார்க்கிறாருங்கிறதுனால அந்த அமைப்பு வந்து இருக்கு. ஆனா கம்யூனிகேஷன் எல்லாமே வந்து நவம்பர் டென்த் லெவன்த்துக்கு முன்னாடி அவங்க முடிச்சுட்டாங்கனாக்கா நல்லதா இருக்கும். இல்லாட்டினா கொஞ்சம் கம்யூனிகேஷன் கேப் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் வரும்.
ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டிஸ் அதனுடைய தன்மைகள்லாம் எப்படி சார்?
ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி எல்லாம் நவம்பர் செவன்டீன்த்துக்கு அப்புறமா நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதுல இருந்து வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் சூரியன் வந்து நீச்சமா இருக்கிறார், அஞ்சு நீச்சமாக இருக்கிறது நம்ம வந்து அதை வந்து தொடுவது வந்து கொஞ்சம் நெருடலான செயலா.
ஆஹ் மிக்க நன்றி சார். மேஷராசி பத்தி பார்த்தோம். நன்றி.
நன்றி. சாந்தி சாந்தி சாந்தி.